ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நன்றி சுவாமி. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஏசப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம். துயாதி தூயவரே, சர்வ வல்லமை நிறைந்தவரே, உம்முடைய காருண்யத்தினால் கடந்த மாதங்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வந்தீர். எங்களுடைய தேசம் எந்த தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்தீர் அப்பா. கன்மலையின் உச்சியில் இருந்து எங்களை பாதுகாத்தீர் இயேசுவே. இந்த புதிய இந்த மாதத்திலையும் கூட சாமி, கடைசி வாரத்தில் எங்களை கொண்டு வந்து நிறுத்தின தயவுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. எங்களை உமது செட்டையின் கீழ் மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. மழை வெள்ளத்தில் இருந்து உம்முடைய ஜனங்களை பாதுகாத்தீர். நன்றி சுவாமி, கோடி நன்றி ஏசப்பா. இந்த வரப்போகிற புதிய மாதத்திலும் நீர் எங்களுக்கு உமது ஜனத்திற்கும் புதிய கிருபை, புது புது அற்புத அதிசயங்களை காணப்போகிறதற்காக நன்றி சுவாமி. உமது ஜனத்தை பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. டிவியில் பேசுகிற என்னை பரிசுத்தப்படுத்தி என்னை மறைத்து நீங்க எல்லாவற்றையும் பேசுங்கப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வவல்ல தேவன் நம்மோடிருக்கிறார், சர்வவல்ல தேவன் நம்மோடிருக்கிறார். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடிருப்பதால் சந்தோஷமாயிருங்கள். நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடிருப்பதால் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலும் நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மோடிருப்பதால் சந்தோஷமாயிருங்கள். நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மோடிருப்பதால் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடிருப்பதால் சந்தோஷமாயிருங்கள். நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடிருப்பதால் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தான் செய்கிற வேலை, எடுக்கிற முயற்சி வாய்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். பல நேரங்களில் அது கைகூடாமல் போகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தம், நீ செய்கிறதெல்லாம் வாய்க்கும். வேதத்தில் இரண்டு மனிதர்களை கொண்டு வாய்க்க பண்ணுகிறார். ஒன்று எசேக்கியேல் ராஜா, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். எசேக்கியேல் ராஜாவின் காலத்தில் அவன் செய்தது எல்லாம் வாய்த்தது. காரணம், கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஆலயத்தை பழுது பார்த்து ஆலய வாஞ்சையோடு செயல்பட்டான், ஆலயத்திற்கு என்று மனப்பூர்வமாய் கொடுத்தான். அடுத்து தானியேல். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது, எல்லாம் வாய்த்தது. காரணம், ஆண்டவரை பின்பற்றுவதில் உறுதியாய் இருந்தார். தீர்மானத்தோடும் உண்மை உள்ளவரோடும் உயிருள்ள விசுவாசத்தோடும் ஜீவித்தான், உயர்த்தப்பட்டான். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை தேடினார். பிரியமானவர்களே, நாம் செய்யும் எல்லா காரியமும் வாய்க்க வேண்டுமானால் கர்த்தரின் சித்தம் நம் வாழ்வில் நிறைவேற ஒப்பு கொடுப்போம். தானியேலைப் போல பரிசுத்தமாக வாழ பழ பழகி கொண்டால் நம்முடைய காரியம் ஜெயமாக மாறும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். நாம் இன்று பார்க்க போகிற செய்தி பாதுகாக்கும் கர்த்தர்.
சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தமக்கு பயந்து தமது கிருபைகளை காக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கிவிடும். பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் நம்மை பாதுகாக்க கர்த்தர் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. நம் மீது கரிசனை உள்ளவரும் நமக்காக கல்வாரி சிலுவையில் தன் இரத்தத்தை சிந்தி அவர் நமக்காக அவமானப்படுத்தப்பட்டார். ஜீல் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள் ஆனார். யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கு அப்படி ஆனார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் என்று வேதம் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறது. நாம் மரண பயத்திலும் கவலையிலும் குழப்பத்திலும் பாப சாபங்களில் விழுந்து அழிவது தேவ சித்தம் அல்ல. நாம் ஆசீர்வதிக்கப்படுவதே தேவ சித்தம். கர்த்தருடைய பிள்ளைகள் வியாதிகளை கண்டோ வறுமைகளை கண்டோ அஞ்சி நடுங்குவதும் தேவ சித்தம் அல்ல. கர்த்தரையும் அவருடைய வேதத்தையும் விசுவாசிக்காமல் பின்வாங்கி போவதால், கர்த்தருடைய உதவியை தேடாமல் போவதாலும், ரகசிய பாவங்களை விட முடியாமல் ஜெபம், வேத வாசிப்பு, கர்த்தரோடு சஞ்சரிப்பது, கர்த்தருடைய வேலைகளை செய்வது, நல்ல ஐக்கியம் வைத்திருப்பது, பல நல்ல காரியங்களை செய்ய மனம் இல்லாதவர்கள் பணம் சம்பாதிப்பதே வாழ்க்கை, பணமே எனக்கு பாதுகாப்பு என்று நினைத்து வீடு நிறைய பொருட்களை தேவைக்கு அதிகமாக தேவையற்றவைகளையும் குவித்து கொண்டு பிறருக்கு உதவி செய்ய மனமற்றவர்களாய் பலவித கவலையினாலும் மன சமாதானத்தை இழந்து வாடுவோர் நம்மை சுற்றிலும் ஏராளம் இருக்கின்றனர். மனதில் அமைதி இல்லாத பட்சத்தில் வாழ்க்கை கசந்து போய்விடும். நமது மனது சமாதானத்தோடு இருக்க நமது ஆத்மாவின் பாவம் அகற்றப்பட வேண்டும். பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் என்று வேத புஸ்தகம் தன் பாவங்களை ஆண்டவரிடம் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்றும் கூறுகிறது. பாவம் மனிதனுக்கு வேதனையை கொண்டு வருகிறது. கோபம், எரிச்சல், பொறாமை, பொருளாசை, விரோதம், பகை, கசப்பு, பிடிவாதம், பழி வாங்குதல் போன்ற பல கெட்ட குணங்களுக்கு நம் மனதில் இடம் கொடுத்தால் அது ஒரு நாள் நமது வாழ்நாள் முழுவதையுமே பாழாக்கிவிடும். நமது மனதில் அன்பு, சந்தோஷம், சமாதானம், தயவு, நற்குணம், சாந்தம், இச்சையடக்கம், விசுவாசம், நீடிய பொறுமை கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இருபத்தி மூன்றாம் வசனம். இவைகளுக்கு இடம் கொடுத்து அதை பாதுகாத்து கொண்டால் படிப்படியாக நாம் மிக சிறப்பான வாழ்க்கையை கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். மனதில் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும்போது மகிழ்ச்சிக்கு எந்த குறைவும் இருக்காது. தெய்வீக சமாதானம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். சமாதானம் செய்ய விரும்புகிறவர்களும் தேவ ஜனங்கள் மத்தியில் மிகவும் குறைவு. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் பனிரெண்டாம் வசனம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளும். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். பல சமயங்களில் விடுதலை இல்லாமல் ஜெபிக்க முடியாதபடி, வேதம் வாசிக்க முடியாதபடி, நம்முடைய உம்முடைய நாமத்தை பற்றி சாட்சி சொல்ல முடியாதபடி ஒருவர் போராடும் போது அவருக்கு விடுதலை தேவை. துதிக்க முடியாதபடிக்கு சத்துரு மனுஷனின் வாயை கட்டி போடுகிறான். கர்த்தரோ நமது நாவின் கட்டுகளை அவிழ்த்து நம்மை துதிக்க செய்கிறார். கர்த்தர் நம்மை விடுவிக்கும்படி நாம் ஜெபிக்கணும். கடன் பிரச்சனை ஒரு கயிறு போல் நம்மை சுற்றி கொண்டு நம்மை நெருங்கும் போது, ஆண்டவரே என்னை தரித்திரத்தில் இருந்து விடுவித்து என்னை ஆசீர்வதியும் என்று நாம் ஜெபிக்கும் போது, வியாதிகள் நம் சரீரத்தின் சுகத்தை அளிக்கும் போது, கர்த்தாவே எனக்கு நல்ல சுகத்தை தாரும் என்று தினமும் தவறாமல் ஜெபிக்க வேண்டும். மனதில் பல கவலைகள் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து நம்மை கட்டுவது போல உணர்ந்தால் கர்த்தாவே என்னை விடுவியும் என்று ஜெபியுங்கள். குமாரன் நம்மை விடுவிக்கும் போது அது மெய்யான விடுதலையாய் இருக்கும். மனிதனை ஒரு நிலைப்படுத்தி ஆசீர்வதிப்பதே தேவ சித்தம். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் அற்புதமாக நம்மை வழி நடத்துவார். பரிசுத்த யோவான், பேதுரு, பவுல், ஸ்தேவான் போன்றவர் தேவ தரிசனங்களை கண்டு எழுதியவைகளும், தானியேல், எசேக்கியேல், எரேமியா, சகரியா போன்ற தீர்க்கதரிசிகள் கண்ட பல தரிசனங்கள் நமது பரிசுத்த வேதாகமத்தில் இடம் பிடித்து உள்ளது. தேவ தரிசனம் கண்டவர்கள் எல்லாரும் தேவ ஆவி பெற்றவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் உலகத்தை விட கர்த்தரை முக்கியப்படுத்தி தங்கள் ஜீவனை காட்டிலும் தேவனை அதிகமாக நேசித்தார்கள். அவர்களை கர்த்தர் மிகுந்த வல்லமையாக உபயோகப்படுத்தினார். எசேக்கியேல் வெளியே கொண்டு செல்லப்பட்டார். முதல் அனுபவம் கர்த்தருடைய தொடுதலை உணர்வது. இரண்டாவது அவரது வல்லமைக்குள் சென்று விடுவது. தேவன் ஆவியாய் இருக்கிறார். மனிதருக்குள் ஆவியாய் இருக்கிறது. மனித ஆவியும் கர்த்தருடைய ஆவியும் இணையும் போது உண்டாகும் மாற்றமே ஆவிக்குரிய அனுபவங்கள். கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவி அவரிடத்தில் அளவில்லாமல் இருந்து மின்சார உற்பத்தி நிலைகளில் ஒரு பட்டணத்துக்கு தேவையான மின்சாரம் இருப்பது போல நமது தேவைக்கு போக அகில உலகத்துக்கும் போதுமான ஆற்றலும் வலிமையும் மகிமையும் வெளிச்சமும் நமது கர்த்தரிடத்தில் உள்ளது. கேராபீன்கள், சேராபீன்கள், அக்கினி ரதங்கள் அங்கே பரலோக ஜீவன்களை வர்ணித்து இருப்பதை பார்க்கும் பொழுது அவர்களுக்குள் நிகர் எவருமே இல்லை. சிலர் சாத்தானின் வல்லமையை இரவும் பகலும் பேசி நமது கர்த்தரின் அளவிட முடியாத வல்லமையையும் மகத்துவத்தையும் போதிக்க மறந்து விடுகிறார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் பரிசுத்தர், நீர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். உம்மால் செய்ய முடியாத அதிசய காரியம் ஒன்றுமில்லை. நமது தேவனுடைய வல்லமையை நாம் அறியாவிட்டாலும் பிசாசுகள் நமக்கு அறிந்துள்ள இயேசு கிறிஸ்துவை கண்டாலோ இயேசு கிறிஸ்துவின் பெயரை கேட்டாலோ இன்றைக்கும் அலறி ஓடி விடுகிறது. நமது தேவனாகிய கர்த்தரை புகழ்ந்து அவரது வல்லமையான செயல்களை ஜனங்களுக்கு அறிவிக்கணும். அப்பொழுது அவரது வல்லமை வெளிப்படும், அநேகர் நன்மையும் கிடைக்கும். எசேக்கியேல் ஆண்டவர் எலும்பு நிறைந்த பள்ளத்தாக்குக்கு அழைத்து சென்றார். எதற்காக? எசேக்கியேலுக்கு தன்னுடைய வல்லமையை கொடுப்பதற்காக. கர்த்தர் நான் சர்வ வல்லவர் என்றும் எலும்பு கூடுகளையும் கொண்டு முழு மனித சேனைகளை உருவாக்கும் வல்லமை எனக்கு உண்டு என்பதை காண்பிப்பதற்காக நமது வாழ்விலும் நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலும் நம்பிக்கை கொடுப்பவரும் வழியே இல்லாத இடங்களில் வழிகளை உண்டாக்குவருமாகிய நமது தேவனின் அன்பும் ஆதரவும் ஆசீர்வாதமும் நிரம்பி வழியும் பொழுது நமது நிழலை கூட நெருங்க முடியாது. பாவ சிந்தை நமது மனதை தொட முடியாது. பாதாளமே ஒன்று சேர்ந்து வந்தாலும் நம்மை ஜெயிக்க முடியாது. நமது கர்த்தர் மாயை அல்ல, அவரே சத்தியம், அவரே நித்தியம், அவரே சிருஷ்டிகர், அவரே சகலவற்றையும் ஆளுகிறவர். பின்பு ஏன் கவலை? பின்பு ஏன் சோர்வு? பின்பு ஏன் தடுமாற்றம்? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, ஒளி வந்தது. கர்த்தர் நம்மை கொண்டு செய்வேன் என்று சொல்லிய எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். பயம் இருளே இருளிலே என்றும் நடமாடும் கொள்ளை நோயை கண்டும் பயங்கரத்திற்கும் பறக்கும் அம்புக்கும் பயந்திடேன், ஜெயித்திடுவேன். தேவன் எந்தன் அடைக்கலமே, ஒரு ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. சர்வ வல்ல தேவன் தயாபரனாய் விடுவித்து காத்திடுவார். யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசம் என்பது கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானது. கர்த்தருடைய மனிதர்கள், விசுவாசிகள் உடன் அனைவருக்கும் விசுவாசத்திற்காக நாம் தைரியமாய் போராட வேண்டுமென்று நமக்கு எழுதி உணர்த்துவது. நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவென்றால், கர்த்தர் தமது ஜனத்தை எகிப்தில் இருந்து வரப்பண்ணி ரட்சித்து பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார். அவிவிசுவாசம் என்ற மரத்திலிருந்து விசுவாசம் என்ற கனிகளை பறிக்க முடியாது. அவிவிசுவாசம் என்பது ஏமாற்றத்தின் மரம். அது விடும் காற்றை சுவாசிப்பவர்களும் பின்மாற்றம் என்ற ஆத்துமா வியாதியை கண்டு சோர்ந்து போவார்கள். விசுவாசத்தை திராட்சை செடிக்கு ஒப்பிடலாம். அதன் கனிகள் உடல் சோர்வையும் மனச்சோர்வையும் நீக்கும் வல்லமை உள்ளது. விசுவாசம் என்பது திராட்சை செடியாகிய இயேசுவை குறிக்கிறது. விசுவாசிகள் என்பது இயேசு என்ற திராட்சை செடியில் இருந்து தழைத்து வளர்ந்து கனி கொடுக்கும் அதன் கொடிகளை சொல்லுகிறது. கொடிகள் அல்ல, செடி கொடி அல்ல, கொடிகள் கிறிஸ்து ஒருவரே. திராட்சை செடி அவரே. மனிதனை தன்னோடு சேர்த்து கொண்டு தீய காரியங்களை நெஞ்சை விட்டு அகற்றி நற்கிரியைகளை நமக்குள் நடப்பிக்கிறார். நமது உள்ளத்தை பரிபூரணமாக நிரப்பி இருந்தால் மாத்திரமே அவிவிசுவாசம் என்ற சத்துருவை விரட்ட முடியும். அவிவிசுவாசம் உள்ளவர்களால் கர்த்தரை துதிக்க முடியாது, முழு மனதுடன் ஜெபிக்க முடியாது. எஸ்தரை போல, ஆபிரகாமை போல விசுவாசிக்க முடியாது. இரவு முழுவதும் யாக்கோபை போல ஜெபிக்க முடியாது. ஆபிரகாம் விசுவாசித்தான், அவன் கர்த்தர் பின்னே சென்றான். யார் கர்த்தர் பின் செல்வார்கள்? அவரை விசுவாசிப்பவர்கள் யார் என்றால் கர்த்தரை விட்டு பிரிந்து செல்பவர்கள் அவர் மீது உள்ள நம்பிக்கையை இழப்பார்கள். ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று இதன் நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்றார். அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். இயேசுவை மட்டுமல்ல, தங்கள் நித்திய வீட்டையும் இழந்து பாவத்தின் பிடியில் அகப்பட்டு பரலோகத்தையும் இழந்து போகிறார்கள்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போனால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாய் இராது என்கிறார். நம்முடைய இருதயம் பரிசுத்தம். அவருடைய பரிசுத்தம் அடைய இயேசுவே வழி. அவருடைய சத்தம் கேட்போர் பரிசுத்தம் அடைவார்கள். சாத்தானின் ராஜ்யம் எங்கு நடக்கிறது, ஏன் நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதற்காக நடக்கிறது, கர்த்தரின் ராஜ்யம் எங்கு, எப்படி, எதற்காக என்பதை வேதம் கோடிட்டு காட்டுகிறது. நமது இருதயத்திலே கர்த்தரோ அல்லது சாத்தானோ ராஜ்யம் செய்கிறார்கள். கர்த்தர் நன்மை செய்யும், தீமை செய்யாமல் இருக்கவும் பெலன் தருகிறார். சாத்தான் தீமை செய்யவும் நன்மை செய்யாமல் இருக்கவும் மனதை கடினப்படுத்துகிறான். யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான். சாத்தானுக்கு யூதாஸ் இடம் கொடுத்த போது நடந்தது என்னவென்றால், அவன் அவனை ஆளுகை செய்து தன் ராஜ்யத்தை அவன் உள்ளத்தில் ஸ்தாபித்து விட்டான். பரிசேயன் சதி திட்டத்திற்கு இடம் கொடுத்து இயேசுவின் அன்பிற்கு கதவை அடைத்தான். பண ஆசைக்கு இடம் கொடுத்து கர்த்தரோடு இருக்கும் பாக்கியத்தை இழந்தான். அவனது சுபாவங்களுக்கு, அவனது தீய குணங்களுக்கு இடம் கொடுக்காமல் பிசாசு துரத்தப்பட்ட இருதயம் தேவனுடைய அன்பினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பப்பட வேண்டும். தீய எண்ணங்கள் எண்ணங்களுக்கு இடம் கொடுக்கும்போது தீய செயல்களை செய்ய தூண்டுவதால் உண்டாகும் தீய செயல்கள் நமது ஆசீர்வாதத்தை தடை செய்யும் முன்பே நாம் தீய எண்ணங்களை கர்த்தரின் கிருபையால் நமது மனதை விட்டு அகற்ற வேண்டும். தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே என்று நாம் பாடும் பொழுது அந்த பாடலில், என் தீய குணத்தை என்னால் மாற்ற முடியாது கர்த்தாவே, நீரே என் தீய குணத்தை மாற்றும், எனக்குள் நல்ல குணங்கள் உருவாக கிருபை தாரும் என்று அனுதினமும் நாம் ஜெபிக்கும் பொழுது நமது குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏறப்பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். கர்த்தாவே, என் ஆத்துமாவை வஞ்சகத்துக்கும் கொடுமைக்கும் விலக்கி ரட்சியும் என்று தினமும் ஊக்கமாக ஜெபிப்போம். நமது ஆத்துமாவை கர்த்தர் மெய்யான வெளிச்சத்தில் நடத்துவார், பொய்யான வழியில் விழாமல் பாதுகாப்பார். பாவம் மனிதனுக்கு வேதனையை கொண்டு வருகிறது. கோபம், எரிச்சல், பொறாமை, பொருளாசை, விரோதம், பகை, கசப்பு, பிடிவாதம், பழி வாங்குதல் போன்ற பல கெட்ட குணங்களுக்கு நம் மனதில் இனம் கொடுத்தால் அது ஒரு நாள் நமது முழு வாழ்க்கையுமே பாழாக்கி விடும். அநேக தேவைகள் இருந்தாலும் கத் கர்த்தர் சந்தித்து வருகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை. சாத்தான் நம்மை அவமானப்படுத்த போராடுகிறான். கர்த்தரோ நம்மை கனப்படுத்தி மகிழ வைக்கிறார். அவன் நம்ம நம்முடைய ரகசிய பாவங்களில் விழத்தள்ள போராடுகிறான். கர்த்தரோ நம்மை பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து பரிசுத்தமாக்கி எல்லா உபத்திரவத்துக்கும் விலக்கி மீட்டு கொள்ளுகிறார். சாத்தான் நமது ஆத்துமாவை நித்திய அழிவிலே தள்ளுவதற்கு போராடுகிறான். கர்த்தரோ நம்மை அவன் கைக்கு தப்புவித்து நித்திய ஜீவனுக்குள் கொண்டு சென்று ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் ஒருபோதும் நமக்கு தீங்கு செய்யாதவர். அவர் நம்மை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காக்கும்படி நாம் உபவாசத்தோடும் உண்மையான மனத்தாழ்மையுடனும் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இதன் முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். நம்மை கண்மணி போல பாதுகாப்பதை காண்போம். நாம் விரும்புகிற மகிழ்ச்சியான வாழ்வை அவர் தருவார். அற்புதமாக நம் தேவைகள் சந்திக்கப்படும். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை தேடும் அனைவரும், அவருடைய ஆசீர்வாதத்தை தேடும் அனைவரும், அவருடைய விசுவாசத்தோடு செய்து வரும் அனைவரும் நம்முடைய பரமபிதா என்னை பற்றி நம்மை பற்றியும் நம்முடைய தேவைகளை பற்றியும் நன்றாக அறிந்து வைத்துள்ளார். அவர் நம் தேவைகளை அதிசயமாக சந்திப்பார். ஒருபோதும் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருபோதும் நாம் பசியினாலும் பஞ்சத்தினாலும் அழிந்து போவதில்லை. ஆகாயத்து பறவைகளை போஷிப்பவர் நம்மையும் போஷித்து நடத்துவார் என்று உறுதியான விசுவாசத்தோடு நாம் வாழ வேண்டும் என கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எலியா மிக பெரிய தீர்க்கதரிசி என்பதை நாம் அறிந்தது. ஆனால் எலியாவை காகங்களை கொண்டு போஷிப்பேன், நீ கேரீத் ஆற்று அண்டையில் ஒளிந்து கொண்டு இரு என்று கர்த்தர் சொல்லுவதை ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை பார்த்து இதோ வார்த்தையை சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே, காகம் எப்படி ஆகாரத்தை தரும் என்று கேட்டிருப்போம். ஆனால் எலியா காகங்களை அல்ல, கர்த்தரையே விசுவாசித்து கேரீத் ஆற்றங்கரையில் போய் வசித்த போது காகம் அவனுக்கு விடிய காலத்தில் அப்பத்தையும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. ஒருபோதும் கர்த்தர் கைவிட மாட்டார். பஞ்சத்தில் திருப்தியான ஆகாரம் தனிமையை மகிழ்ச்சியாக்கியது கர்த்தரின் செயல். கர்த்தரின் செயல்களை மனித ஞானத்தை கொண்டு அறிவது கடினமானது. மரண பயத்தினாலும் எதிர்காலத்தை பற்றிய பீதியினாலும் அநேக ஜனங்கள் முகங்கள் மிகுந்த சோகம் கொண்டு பல குடும்பங்களில் மரணம் நேரிடுகிறது. இதற்கு நடுவில் பசி பட்டினியின்றி என் தேவன் நம்மை நடத்தி வருகிறார். கர்த்தருடைய ஊழியத்தை தடையின்றி நிறைவேற்ற காரணமாக இருந்த நம் அன்பை அறிந்து கர்த்தரை துதிக்கிறோம். தினமும் மறவாமல் எங்களுக்காக தேவையான நேரம் நினையாத நண்பர்கள் மூலம் கர்த்தர் நமக்கு உதவி செய்து பஞ்ச காலத்தில் நம்மை போஷித்து காப்பாற்றி வருகிறார்.
நம்மையும் போஷிப்பார். கர்த்தர் நடத்துவார். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதைக் கண்டு பிலிப்பை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார்கள். தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார். பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவனும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் இருநூறு பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றான். அப்பொழுது அவருடைய சீஷரில் ஒருவனும் சீமோன் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்று. இயேசு, ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதாய் இருந்தது. பந்தியிருந்த புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராய் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்து செய்த மிக பெரிய அற்புதம் ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை கொண்டு ஏறக்குறைய ஐயாயிரம் புருஷர்களுக்கு திருப்தியான உணவை கொடுத்து மிக பெரிய அதிசயம். மனுஷனால் கூடாதவைகள் தேவனாலே கூடும் என அன்பான சகோதரனே, சகோதரியே, உனது தேவையை பெரிதாக இருக்கலாம். உனது கடன் அடைப்பதற்கு கர்த்தர் வழி உண்டாக்கும்படிக்கு கருத்தாக ஜெபிக்கும் பொழுது நம் குடியிரு குடியிருப்பதை ஒரு சொந்த வீடு கூட வாங்க முடியாத அளவுக்கு அல்லது வீடு கட்ட முடியாத அளவு நம் வருமானம் மிகவும் குறைவாக இருக்கலாம். அல்லது பிள்ளைகள் படிப்புக்கு செலவுக்கு என்ன செய்வேன் என்று கலங்கலாம். கர்த்தரை தேடுங்கள், மனதார ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள். கர்த்தர் சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன். யார் தொழில் நஷ்டம் அடை அடைந்தோர், மழை வெள்ளத்தினால் புயல் காற்றினால் பாதிக்கப்பட்டோர், வேலை வருமானம் இழந்து பசி பட்டினியில் வாடுவோர், விதவைகள், ஊனமுற்றோர், முதியோர், அனாதைகள், விபத்தில் சிக்கி கைகால் இழந்து படுத்த படுக்கையில் மாத கணக்கில் இருப்போர், மனவேதனையில் வாடி தவிக்கும் மக்களுக்கு நாம் ஜெபித்தால் மட்டும் போதாது. அவர்களுக்கு நம்மால் இயன்ற பண உதவிகளை செய்து அவர்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்கும்போது கர்த்தர் நாம் செய்த தான தர்மங்களை நினைவு கூர்ந்து நமக்கு ஆபத்து வரும் சமயங்களில் நாம் அழிந்து போகாதபடி பாதுகாப்பை காண முடியும். அன்றியும் நன்மை செய்யும் தான தர்மங்களை பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார்.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? பிறருக்கு நாம் நன்மை செய்யும் பொழுது கர்த்தரே நம்மை மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். நம் மூலமாக அவர் மகிமைப்படுவார். கர்த்தர் நம்மை காக்கிறவர். கர்த்தர் நம் வலது பாரிசத்தில் நமக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிழலாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இதற் முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். பவுலுக்கு துணை நின்ற கர்த்தர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். நமக்கு துணை செய்வார். நம் கொடிய நோயில் இருந்து பாதுகாப்பார். கொடிய மனிதர்களிடம் இருந்து பாதுகாத்து நமது பரம ராஜ்யத்தை அடையும்படி உதவி செய்வார். கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் நம் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். தடை இல்லாமல் நம் தேவைகள் சந்திக்கப்படவும் நம் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக.